நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய பிஆர்ஓ ரியாஸ் கே அகமது அவர்கள் வந்து இப்போ ஒரு அதிரடியான வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் சில ஷாக்கிங்கான விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. அதாவது கூலி படத்துக்கு வந்து திட்டமிட்டே இந்த ஏ சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே ஒரு ப்ரமோட் பண்ண மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடந்தது. நம்மளும் அதை பார்த்தோம். அவர் இது பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் இந்த கூலி படத்துக்கு போகும்போது அவர் பார்த்த வரையும் நிறைய தேட்டர்களில் வந்து இந்த கூலி படத்தோட அந்த ஏ சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத ரொம்பவே ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. எல்லா தேட்டர்கள்லையுமே பெருசு பெருசாக ஏ சர்டிஃபிகேட் ஏ சர்டிஃபிகேட்னு போர்டு வச்சுருக்காங்க. இதை சாதாரணமாக பார்த்தோம்னா ஏ சர்டிஃபிகேட் படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் தானே போர்டு வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் அதன் பிறகு வந்த ஒரு சில ஏ சர்டிஃபிகேட் படங்களையும் அவர் க கணக்கில் எடுத்து அதையும் பார்த்துட்டு சொல்கிறாரு, இந்த படங்களும் ஏ சர்டிஃபிகேட் படங்கள் தான். அதாவது ஒரு தெலுங்கு படம், மலையாள படம், இந்த மாதிரி வெளியான படங்கள் எல்லாத்தையுமே அவர் வந்து அதை பட்டியல் போட்டு சொன்னார். ஆனால் அந்த படங்களுக்கெல்லாம் எந்த ஒரு தியேட்டர்லையும் பெருசாக அதாவது அந்த ஏ சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணி காமிக்கலை. இன்னும் சொல்ல போனால் ஒரு சில படங்களுக்கு வந்து அந்த ஏ சர்டிஃபிகேட் அப்படிங்கிறதையே போடலை, அந்த படத்தோட டைட்டிலை மட்டும்தான் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் கூலி படத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய வன்மத்தை கலப்புனாங்க? கூலி படத்தை மட்டும் ஏன் இந்த அளவுக்கு கார்னர் பண்ணுறாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கும்பல் இருக்குது, ஆனால் அது எந்த கும்பல்னு எனக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி ரியாஸ் கே அகமது அவர்கள் பேசியிருந்தாங்க.